வந்தவாசி அடுத்த ராமசமுத்திரம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் எம்எல்ஏ எம்பி பங்கேற்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ராமசமுத்திரம், சோகத்தூர், மீசநல்லூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ராமசமுத்திரம் ஊராட்சியில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட பிற்படுத்தப்பட்ட நல அலுவலர் சிராஜ்குமார், திமுக ஒன்றிய செயலாளர் இளங்கோவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சீதாலட்சுமி அருள்மூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாசில்தார் தட்சிணாமூர்த்தி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார், ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் ஆகியோர் சிறப்புரையாற்றி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை அமைப்பாளர் கோபிநாதன், சுற்றுச்சூழலணி மாவட்ட துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி, தெள்ளார் வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன், வெங்கடேசன், திமுக நிர்வாகிகள் மதன்குமார், கிஷோர்குமார், சவரிராஜன், விக்டர், ஏகாம்பரம், சோகத்தூர் மணி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.